கண் பார்வை சரியாக தெரிய இந்த செய்முறையை பயன்படுத்துங்க. கிட்ட பார்வை சரியா தெரியல, தூர பார்வை சரியா தெரியல, கண் பார்வை வந்து மங்கலா தெரியுது, நான் வெயிலில் போனாலே எனக்கு பார்வை வந்து சரியா தெரிய மாட்டிருக்கு, மிஸ்ஸு மிஸ்ஸுன்னு தெரியுது அப்படின்னு சொல்றவங்க இந்த செய்முறையை மட்டும் பயன்படுத்துங்க. செய்முறையை சொல்றேன், கரெக்டாக கவனிங்க. நாட்டு பாவக்காய் 100 கிராம் எடுத்துக்கங்க. மேல் தோலை நீக்கிட்டு உள்ள இருக்க விதையை நீக்கிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிட்டு அந்த 100 கிராம் பாவக்காயையும் நல்ல தண்ணியில் போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. 250 ml normal water ஊற்றி பாவக்காய் 100 கிராம் கட் பண்ணி வச்சதை போட்டு நல்லா மிக்சியில் அடிச்சிருங்க. அடித்து அதை வடிகட்டி அது கூட பழுத்த எலுமிச்சம்பழம் கால் பழுத்த புழிஞ்சு விட்டுருங்க. உப்பு ஒரு பிஞ்ச் அளவு போட்டுருங்க. நல்லா கலக்கிட்டு காலையில் தூங்கி சொன்னேன் வெறும் வயிற்றுல குடிங்க. வாரத்துக்கு ஒரு முறை தொடர்ந்து நீங்கள் குடிக்கும் போது கண் பார்வை தெளிவாக தெரியும். தூர பார்வை கிட்ட பார்வை வந்து உங்களுக்கு தெளிவாக தெரியும்.